அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்றைய ஹதீஸில் நாம் காண இருப்பது லைலத்துல் கத்ர் என்கிற இரவை பற்றி தான். இந்த இரவானது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. நன்மையை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்க அது லைலத்துல் கத்ராகவே அமைந்துவிட்டால் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அறிவிப்பு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் ச என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிபந்தனை விதிக்கவில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எந்த இரவு லைலத்துல் கத்ர் என்பதை நான் தெரிந்து கொண்டால் நான் என்ன கூற வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ் நிச்சயமாக நீ மன்னிப்பவன், கண்ணியமானவன், மன்னிப்பதை விரும்புகிறவன், ஆகவே என்னை மன்னித்து விடு என்று பிரார்த்தனை செய் என்றார்கள். உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்றும் அந்த இருவருடனும் ஷைத்தான் இருந்தான் என்று நபி அவர்கள் கூறியதாக வந்துள்ளது. சஹீஹ் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று. எனவே லைலத்துல் கத்ர் எது என்பது மறைக்கப்பட்டு விட்டதால் மறுமை நாள் வரை அதை தேடி லைலத்துல் கத்ரை தேடுங்கள். அறிவிப்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹீஹுல் புகாரி ரெண்டாயிரத்தி பதினேழு. மேலும் அந்த இரவு கடைசி ஏழு நாட்களில் இருப்பதற்கு அதிகமான சாத்தியங்கள் உள்ளன. நான் ஈரேன். எனவே அதை இறுதிப்பட்டு நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள். அந்த நாட்களின் ஒவ்வொரு ஒற்றைப்படை இரவிலும் அதை தேடிக்கொள்ளுங்கள் என கூறினார்கள். இது போன்ற இறை வசனங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.